ஹாய்ண்ணா.
ஹாய் தம்பி, யாருப்பா நீ?
அண்ணா, நான் இங்க தான் மேல தங்கியிருக்கேன்.
டாலிஷ்.
ஆ, இந்த வரேன்ப்பா. அண்ணா, நான் போயிட்டு வரேன், எங்க அப்பா கூப்பிடுறாரு.
The next day.
ஹாய்ண்ணா.
ஹாய் தம்பி. தம்பி, எங்க வீட்டுக்கு வரியா? உனக்கு நான் சாக்லேட்லாம் தரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே விளையாடலாம்.
இல்லண்ணா, எங்க அப்பா திட்டுவாரு, நான் வரல.
ஏ டாலிஷ், அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற? சீக்கிரம் வா.
ஆ, இந்த வரேன்ப்பா.
என்னப்பா ஒரு மாதிரி சோகமா இருக்க, என்னாச்சு?
அம்மா, நம்ம வீட்டுக்கு மேல ஒரு பையன் இருக்கால, அவனை என் கூட நான் விளையாட கூப்பிட்டேன். ஆனா அவங்க அப்பாவுக்கு பயந்துட்டு அவன் வரல. அதனாலதான் கொஞ்சம் கவலையா இருக்கேன்.
என்னது, நம்ம வீட்டு மேலயா?
ஆமாமா, நம்ம வீட்டு மேலதான்.
ஏய், நம்ம வீட்டு மாடி மேல யாருமே இல்ல. அது ரொம்ப நாளா பூட்டியா தான் இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க?